ட்ரெயினோட ட்ராக்கு எப்படி மாறுங்கிறதுக்கான சிஸ்டம்ங்க இது. இது ஓமியா ரயில்வே மியூசியத்தில் உள்ள ஒரு சின்ன மாதிரி இது. இதுலேயும் ட்ரெயின், சின்ன ட்ரெயின் ஓடுது. ஆஹா, இப்போ தான் மாறுனுச்சு. ச்சே, கடை எடுக்க முடியல, அங்கேயே மாறிடுச்சு. ஸோ இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெயின் வந்து நேராக போகும், நேராக போகும். ஏன்னா இந்த இடத்துல வந்து ஸ்டாப் ஆயிருக்குன்னு வச்சுங்களேன். என்ன சொல்கிறது, லெஃப்ட் சைடில் உள்ளது வந்து ஆமாம் நேராக போகும். ஸோ அந்த இடத்துல வந்து கேப் இருக்கனால அதில் ட்ரெயின் போகும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா கேப் இல்லை, அதனால் வந்து ட்ரெயின் ஸ்ட்ரைட்டாக போய்டும். இது வந்து மறுபடியும் கொஞ்சம் மூவ் ஆனிச்சு வச்சுங்களேன், ட்ரெயின் வந்து இந்த சைடு இடது பக்கமாக திரும்பும். ஸோ சின்ன சிஸ்டம் தான், சின்ன சிஸ்டம் இல்லை. இங்கே சின்னதாக வந்து சின்ன ட்ரெயின் ஓடுறதுக்காக வந்து இங்கே ஜப்பான் வந்து இந்த மாதிரி வச்சுருக்காங்க. இதே மாதிரி தமிழ்நாட்டிலையும் கொஞ்சம் ஓட விட்டாங்கன்னா கொஞ்சம் சின்ன குழந்தைங்களுக்கு வந்து வசதியாக இருக்கும், அவங்களுக்கு பொழுதுபோக்காக இருக்கும். பொழுதுபோக்கு மட்டும் இல்லை, இதை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பாகவும் இருக்கும். தொழில்நுட்பத்தை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பாக இருக்கும்.